இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Chennai Thoraipakkam அருகே ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களுடன் நங்கநல்லூரை சேர்ந்த ஐடி ஊழியர் கைது செய்யப்பட்டார். சென்னை மடிப்பாக்கம் காவல் நிலையத்தை சேர்ந்த தலைமை காவலர் பெரிய கருப்பசாமி துரைப்பாக்கம் இருநூறு அடி ரேடியல் சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஆட்டோ ஒன்று காவலர் நிற்பதை பார்த்ததும் திரும்பி செல்ல முயன்றது. இதனை கண்ட தலைமை காவலர் வாகனத்தின் அருகில் சென்று உள்ளே இருந்த நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று உடைமைகளை சோதனை செய்துள்ளார். அப்பொழுது ஆறு கிலோ எடை கொண்ட ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்புடைய உயர் ரக கஞ்சா அவரிடம் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடம் நடைபெற்ற விசாரணையில் அவர் நங்கநல்லூரை சேர்ந்த சீனிவாச ராகுல் என்பதும் பெருங்களத்தூரில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருவதும் தெரிய வந்தது. இவர் பெங்களூருவில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் கஞ்சாவை யாரிடம் கொடுக்க வேண்டும் என்பது குறித்து தனக்கு தெரியாது எனவும் வாட்ஸ்அப் கால் மூலமாக மட்டுமே தொடர்பில் இருப்பதாகவும் கஞ்சாவை மாற்றிவிட்டு பணம் பெறுவது மட்டும்தான் தன்னுடைய வேலை எனவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து ராகுலை கைது செய்து அவரிடமிருந்த ஆறு கிலோ கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.